எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபார்ட்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ நம்ம women's cricket Semi final டீமில் வந்து பார்த்திங்கன்னா world ரெக்கார்டு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜெமிலான்றவங்க வந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. மகளிர் அணியில் கிரிக்கெட் டீமில் கிரிக்கெட்னால எல்லோரும் பயப்படுவாங்க, அதில் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்கன்றது சொல்ல முடியாது. இன்ஃபினிட்டிவ் அவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், அவங்களுக்கு வயசு இருபத்தைந்து தான். அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்களோட தினசரி பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், கோல்ஸாக இருக்கட்டும், க்ரியேட்டிவ் மைண்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க india டீமுக்காக நம்ம சக்ஸஸாக விளையாடி அவங்களுக்கு புகழாரம் சூட்டணுன்ட்டு சின்ன வயசுலேருந்தே ஏம். அவங்களுக்கு இன்ஸ்பயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். அவங்க வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் வீடு வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வீடு. அவர் இவங்க வந்து பதினோரு வயசில் அவருக்கு வந்து புகழாரம் சூட்டும்போது என்ன இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ சுற்றி இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, கிரிக்கெட்னா என்னன்னு தெரியாத அந்த வயசில் அவங்களுக்கு அந்த ஏம் வந்து தோணுச்சு. அதுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயணித்து வெற்றியாளராக மாறியிருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க டீமில் சக்ஸஸ் ஆகி அப்படியே வந்து க்ரைம் அழுதுட்டாங்க. ஸோ நிறைய விஷயம் அவங்க வந்து பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்கள மாதிரி யாருமே ட்ரை பண்ணாமல் இந்த அளவுக்கு ரீச் ஆக முடியாதுங்க. அந்த அளவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே அவங்க வெற்றியாளராக மாறியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்த்துருக்காங்க. புகழ் இது காலத்துக்கும் என்றைக்குமே இருக்கும். இன்றைக்கி கூகுள் சர்ச்சிங்கில் ஜெமிலா அப்படின்னு தட்டினீங்கன்னா ஃபஸ்ட்டில் வர்றது அவங்க தான். ஏன்னா cricket world cup semi world கப்பில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. சாதாரண விஷயமா? அது எந்த டீமோட மேட்ச் பண்ணி விளையாண்டுருக்காங்க? ஆஸ்திரேலியா டீம். ஆஸ்திரேலியா டீமில் வந்து நம்ம வந்து வீழ்த்தணும்னா எவ்வளோ பெரிய ட்ரை பண்ணி எவ்வளோ முயற்சி பண்ணணும் யோசிச்சு பாருங்கள். சரியான டீம் கூட விளாண்டு நம்ம இந்தியாவை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. இந்தியாவை ஜெயிக்க வச்சுருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்த்துருக்காங்க. சொல்லிக்கிட்டே போகலாம் அவங்கள பற்றி. நூற்றி இருபத்தி ஏழு ரன், ஃபிஃப்டி ஆஃப் செஞ்சுரி எடுக்கும் போதும் அவங்க வந்து கான்ஃபிடண்ட்டாக இருந்தாங்க. ஃபுல் செஞ்சுரி ஹண்ட்ரட் அது அடிக்கும் போதும் கான்ஃபிடண்ட்டாக இருந்தாங்க. டயர்டாகிட்டாங்க, பட் இருந்தாலும் தொடர்ந்து அவங்க விளையாண்டு ஒன் டுவெண்ட்டி செவன் எடுத்திருக்காங்க. மிக மிக சாதனை. ஒன் தேர்ட்டி ஃபோருக்கு ஒன் டுவெண்ட்டி செவன் எடுத்திருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு ரெக்கார்டு பாருங்கள். டோட்டல் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ நைன்.
ரொம்ப ரொம்ப சாதனை புரிஞ்சிருக்காங்க. நம்ம கேர்ள்ஸ் கிரிக்கெட் டீமில் வின் பண்ணியிருக்காங்க. Semi final world record break பண்ணியிருக்காங்கன்றது எவ்வளோ பெரிய விஷயம், பயங்கரம். அது வந்து அதர் டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம், ஆஸ்திரேலியா டீமை வந்து வீழ்த்தியிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. புகழாரம் அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிறு வயதிலிருந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், நீட்னஸ், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அவங்க இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்து அவங்க parents support, then ambition, aim. Sachin டெண்டுல்கரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அவங்க வந்து இந்த மாதிரி நாமளும் வந்து புகழ் வந்து நம்ம இந்தியாவுக்கு நம்ம கப்பு ஜெய் ஜெயிச்சு கொடுக்கணுன்றது அவங்க ரொம்ப நாள் கனவு. பிக் ட்ரீம்ஸ் சக்ஸஸ் ஆகிருக்குங்க. அவங்க வந்து ஒரு டைம் ஃபெயிலியர் ஆகி டீம்லேருந்து வெளியில் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் முயற்சி பண்ணி கண்டினியூ பண்ணி அவங்க எஃபெக்டை போட்டு போட்டு இப்போ வந்து வெற்றியாளராக ஒரு மேட்ச்சில் எப்படி தூக்கி விட்டுருக்கு பாருங்கள். மூன்றாவது முறையாக அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ மூன்றாவது முறை அவங்களுக்கு எப்படி ஒரு ஒரு வெற்றியை நோக்கி அவங்க பயணிச்சிருக்காங்க பாருங்கள். ரியலி சல்யூட், நன்றி, வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். உங்களை மாதிரி லேடிஸ், சூப்பர் லேடிஸ்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு புகழாரம், சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ பேர் சாதனை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கிரிக்கெட்டில் ஒரு கேர்ள்ஸ் அவங்க டீம் உமன்ஸ்க்குன்னு ஒரு Semi final women's மகளிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா விளையாடி அவங்க ஆஸ்திரேலியா டீமை வின் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை பாருங்கள். Hands off, salute. இந்த மாதிரி கேர்ள்ஸ் இருக்கிற வரைக்கும் நமக்கு ரோல் மாடலாக நாமளும் அடுத்தடுத்தது நாமளும் நீங்களும் யாராவது கிரிக்கெட் டீமில் விளையாடணும்னா உன்னை பற்றி யோசி, think about yourself my channel. நீங்களும் கிரிக்கெட் டீமுக்கு மகளிரில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து இன்றைக்கே போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். அதுக்குரிய பதினோரு வயசுலேருந்து அவங்க வந்து அவங்க ஆம்பிஷன், எய்மு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயம். அவங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தது சச்சின் டெண்டுல்கர். அவரை வச்சு தான் அவங்க வந்து ரோல் மாடலாக இருந்து சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இன்னொன்று ஜீசஸ், ஜீசஸையும் அவங்க கும்பிட்டுருக்காங்க. டீமில் விளையாடிட்டு இருக்கும்போதே முணுமுணுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தா அவங்க தனக்குத்தானே மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க, ஸ்பீச் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ங்க. ஸோ இந்த பதிவு தாங்க இன்றைக்கி ரெக்கார்ட் பிரேக் பண்ணி வேர்ல்டு பூரா பேசப்படுது. கூகுளில் இன்றைக்கி ஜெமிலா ரோட்ரியஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே உடனே வந்துடும். அவங்களுடைய பேரை வந்து போட்டாலே ஃபஸ்ட் இடத்துல வரும். அந்த அளவுக்கு ரெக்கார்ட் பிரேக் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க.
ரொம்ப வாழ்த்துக்கள், தென் நன்றிகள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். வாழ்க வளமுடன். நீங்கள் நெக்ஸ்ட்டு டீம்லேயும் வந்து நெக்ஸ்ட் Cup அடிக்கிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இவங்கள ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நாமும் நீங்களும் கிரிக்கெட் டீமில் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். விமன்ஸ்க்குன்னு தனியாக வந்து இருக்குது. நாம் நினச்சா சாதிக்கலாம். பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓடி வந்து கட்டி பிடிச்சவங்க பேரண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அணைச்சி க்ரைங் உடனே அழுதுருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு பேர். அவங்க சொன்ன வேர்டு என்ன தெரியுங்களா? நான் இந்தியன் டீமில் இந்தியாவுக்காக விளையாடி பெருமை சேர்த்துருக்கேன், அதுதாங்க எனக்கு பிக் ட்ரீம்ஸ் அப்படின்னு. அவங்க பேசுகிற இங்கிலீஷாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கட்டும், விராட் கோலி மாரி அப்படியே வந்து சதம் அடிச்சுட்டு அவங்க டயர்டாயிட்டாங்க, உட்காந்துருந்தாங்க. அந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா விராட் கோலி பொசிஷன் மாதிரியே இருந்தது. எம்எஸ் தோனி, சச்சின் டெண்டுல்கர் இவங்கெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன். ஃபஸ்ட்டு சச்சின் டெண்டுல்கர் தான் அவங்க ரோல் மாடலாக வச்சு இந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. இவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். செம்மையாக ரெக் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் சிறிய விஷயத்தை பயிற்சி செய்யுங்கள். இதன் மூலம் நீங்கள் சுதந்திரத்தையும் வணிக வெற்றியும் அடையலாம்ன்றது இவங்க மூலயமா நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா பழக்க வழக்கங்கள் நிலையான வளர்ச்சியுடன் கட்டமைக்கப்பட்டது. தின தினசரி ஒழுக்கம், புத்திசாலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய சாதனை பாருங்கள். பதினோரு வயசுலேருந்து தொடர்ந்து விடாமுயற்சியாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. மூன்றாவது முறை அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இன்னமும் அவங்க ஜெயிக்க போகிறாங்க. அவங்களுடைய புகழாரம் இந்த வேர்ல்டில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சாதனை படைச்சிருக்காங்க. Hands off, salute. அதாவது வீராங்கனை, வீர பெண்மணி, இவங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ஒரு பெருமையாக இருக்குங்க. நம்ம லேடிஸாக மகளிர் டீம்லேருந்து கிரிக்கெட் டீமுக்கு semi world cup record break பண்ணது பெரிய விஷயம். தென் மகளிருக்காக இந்தியாவுக்காக டீம், அதாவது மகளிர் அணி விளையாண்டுருக்கு. பயங்கர ஒரு இன்ஸ்பிரேஷனுங்க எல்லாருக்கும் இவங்கெல்லாம் ரோல் மாடல். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கிரிக்கெட் டீமில் கேர்ள்ஸ் ஜாயின் பண்ணணுன்னா மகளிர் டீம் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விடாமுயற்சியோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களும் போல்டாக இருந்து ஜெயிக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா share பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Then bye bye, see you later. உங்கள் சுகன்யா. ஸோ இந்த விஷயத்தை நான் வந்து share பண்ணுறதுல எனக்கு I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் வந்து யாராவது கிரிக்கெட் டீமில் ஜாயின் பண்ணணுன்ற லேடிஸ் யாராவது இருந்தாங்கன்னா விமன்ஸ் டீம்னு ஒன்று இருக்குது, அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணலாம். நீங்களும் ரெக்கார்ட் பிரேக் பண்ணலாம்.
இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் அப்படின்னு இல்லாமல் ஏதாவது ஒரு சாதனை படைச்சிட்டு இந்த வேர்ல்டு இந்தியாவுக்காக பெருமை சேர்த்துருக்கிறதுல I love india அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உண்மையாலுமே jemimah அந்த மேமை வந்து வாழ்த்துறேன், வணங்குறேன். தென் வாழ்க வளமுடன். இன்னும் அவங்க மேலும் மேலே உயர வாழ்த்துக்கள். எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, பாடுபட்டிருப்பாங்க, ஜெயிச்சிட்டாங்க. Bye bye, see later. உங்கள் சுகன்யா.